ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கலக்கா கொல்லியில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, சரி கலக்கா கொல்லியில் பா கலக்கா நாங்கள் வந்து எப்போவுமே கலக்கா வந்து வாங்க மாட்டோங்க. கடையில் வந்து காசு கொடுத்து கொட்டை எப்பயும் வாங்க மாட்டேன். பணம் இருந்தால் நம்மக்கிட்ட வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பணம் இருக்கும் போது வாங்கிக்கோங்க. பணம் இல்லாத போது நம்மளால் கலக்கா வாங்க முடியுமா களைக்கொட்டை? அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, எப்போவுமே கலக்கா பறிக்கும் போது நான் வந்து கலக்கா பறிச்சுட்டு பறித்து வச்சுக்குவேன். வருஷமெல்லாம் அந்த கலக்காய் இங்கே வந்து கலக்கா பறிச்சா நமக்கு கலக்கா அவங்க பங்கு கணக்கு போட்டு அவங்க மூணில் ஒரு பங்கு அப்படின்னு போட்டுக்குவாங்க. அதில் மூணு வல்லம் அளந்தாங்கன்னா மூணு வல்லம் அளந்துக்கின்னு நமக்கு ஒரு வல்லம் போடுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து சம்மா போயிட்டு கூலி வேலைக்கு போயிட்டு நான் கலக்கா பறித்து எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுக்குவேன். வருஷமெல்லாம் எனக்கு அந்த கலக்காவே சரியாக போகும். நம்ம வந்து எல்லாத்துக்கும் நம்ம போய் களைக்கொட்டை வாங்கின்னு அர்ஜென்ட்டுன்னா போய் வாங்கிட்டு வர முடியாது இல்லையா? இது வந்து கிராமம், சீக்கிரம் போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது. அதனால நான் எப்பவுமே இந்த மாதிரி செய்வேன். இன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கலக்காலாம் பறிச்சுட்டு சரி பாப்பா ரொம்பவே பார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு இந்த மாதிரி. சரி இவங்களோட ராவடி தாங்க முடியல. நான் வந்து குட்டி பாப்பால வச்சுட்டே தான் கலக்கா பறித்தேன். சரி மழை வர மாதிரி இருக்கு, அதனால போயிட்டு வீட்டுக்கு மாடெல்லாம் மாட்டுக்கெல்லாம் தட்டு அறுத்து போடணும், இன்னும் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்றதுனால கடகடன்னு வந்து மூன்றரைக்கெல்லாம் கடகடன்னு வந்து மாட்டுக்கு குளுத்தி போட்டுட்டு தட்டு அறுத்து மாட்டுக்கு போட்டுட்டு தண்ணியெல்லாம் வீட்டுக்கு பிடிச்சிட்டு சாமானமெல்லாம் எல்லா வேலையும் செஞ்சு முடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்துச்சு பாருங்க. நான் மாடை உஷாராக மழை வராதுக்கு முன்னே மாட்டை உள்ளே பிடிச்சி கட்டிட்டேன் கட்டிட்டேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை இந்த பக்கம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாரல் அடிக்குது. அதனால நான் என்ன பண்ணேன்னா கொடைய வச்சுக்கிட்டு சரி வீட்டுக்கும் போக முடியாது, அதனால இந்த மாதிரி கொடைய வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கேன். கொ இந்த பாருங்க கோழிங்கெல்லாம் எல்லாம் வந்து அமைதியாக உக்காந்துட்டு இருக்குங்க. மீதி கோழிங்க எங்கே போயிருக்குன்னு தெரியல. அந்த பக்கம் கொட்டாயில் அங்கே வலை தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வலைக்குள்ளே இருக்கலாம். இந்த மாதிரி தினமும் இன்னும் தான் மழை போட்டிருக்காங்க அப்படின்னு காலையிலே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க. ஆனால் நான் தான் கேட்கல, ஏமாந்துட்டேன். மாட்டுக்கு கூழ் காசுறதுக்கு விறகு எடுத்து வைக்காத போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க மழையில வந்து எடுத்து போட்டு வச்சேன், அது நஞ்சே போச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னு தெரியல. எந்த பக்கம் பார் சாரலே அடிக்குது. நான் எங்கே எடுத்துட்டு போயிட்டு அந்த விறகை வைக்கிறதுன்னு தெரியல, நஞ்சு போச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மாட்டுக்கு நாளைக்கா கூழும் காசாம தான் அப்படியே இது பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப கெனக்கா பிடிச்சிக்கிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இங்கிருந்து எங்கள் வீடு வேணா எங்கள் வீட்டை வேணா காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அதான் அதான் எங்கள் வீடு. வீட்டில் வந்து அங்கங்கே ஒழுகும். ஆனால் அதுக்கு இது கூட வைக்க முடியாத இங்கே இருக்கிறேன். அங்கங்கே கொண்டா வைக்குவேன். தண்ணி வந்து நிறைய இந்த மாதிரி மழை நிறைய வந்தால் அங்கங்கே தண்ணியில் வந்து வந்து ஒழுகும். சரி அப்புறம் தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மழை கெனக்கா வருது. இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வீட்டுக்கும் போனால் நனைஞ்சிருவாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு சளி பிடிச்சிட்டு மூக்கில் ஒழுகிட்டு கிடக்கு. அதனால் நான் அவங்கள கூட்டின்னு போல போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் எங்கள் வீடு. சரி நம்ம வீடு நமக்குன்னு வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடகால் போட்டு கிட்டத்தட்ட இது போட்டு வந்து ஏழு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அப்படியே தான் இருக்குது. இன்னும் கட்டிக்கலாம் கட்டிக்கலாம் கட்டிக்கலான்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு எங்களோட வாழ்க்கை. நான் வந்து அன்னோட கூலிக்கு போனால் மட்டும்தான் இதுன்னு சொல்லலாம். எங்கள் வீட்டுக்கார் வந்து அடிக்கடிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து ட்ரை டிரைவரு, அவங்க வண்டி ஓட்ட போயிடுவாங்க. அதனால் நான் பசங்க மட்டும்தான். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் எங்களோட வாழ்க்கை தினமும் போயிட்டு இருக்கு. என்னோட வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்கு. தினமும் காலையில் எழுந்தியா, எல்லா வேலையும் செஞ்சியா, மாட்டை பிடிச்சி கட்டினியா, மாட்டுக்கு தட்டார்த்தியா, பிள்ளை போட்டியா, தம் பாப்பால ஸ்கூலுக்கு அனுப்புனியா, மறுபடியும் மத்தியானத்தில் இவங்க பாப்பால சின்ன பாப்பால குளிப்பாட்டினியா, இவனை வந்து குளி ரெடி பண்ணி இவனை பால்வாடிக்கு அனுப்புனியா, அப்புறம் போய் ரெண்டு மணிக்கு இவனை போய் அங்கேருந்து தூரம் அங்கே வண்டியில் போயிட்டு அவனை கூட்டின்னு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தினமும் எங்களை என்னோட வாழ்க்கை அப்படி போய் அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அப்புறம் கோழிங்களுக்கு அரிசியை போட்டியா, கோழிங்க எங்கே எங்கே முட்டையிட்டு இருக்கு அப்படின்னு தேடினியா, எத்தனை கோழி இருக்குன்னு என்னனியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு என்ப வச்சா
மம்மி, நான் ஒரு முட்டை பார்த்தேன், கேப்ப இருந்துச்சு. ஆ, ஃப்ரிட்ஜில் வச்சேன்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு எங்களோட வாழ்க்கை. இன்னைக்கு வந்து லீவு, சனி ஞாயிறு லீவா. நேற்று வந்து பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா, சனிக்கிழமை ஸ்கூல்னு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்ட்டு இருந்தா. சரி இருக்கா பாப்பா இருக்கா, பாப்பா வந்து சின்ன பாப்பாவை பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கலக்கா பறிக்க போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோட வீடியோ நான் சொல் நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.